வணக்கம். திருப்பூர் மாவட்ட நிர்வாகம் மற்றும் மாசுக்கட்டுப்பாட்டு வாரியம் இணைந்து நடத்தும் மீண்டும் மஞ்சப்பை விழிப்புணர்வு பிரச்சாரம் மற்றும் சர்வதேச நெகிழிப்பை இல்லா தினம் இன்று திருப்பூர் மாநகராட்சி ஜெய்வாபாய் மாநகராட்சி பெண்கள் மேல்நிலை இப்பள்ளியில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துராஜ் அவர்கள் கலந்து கொண்டார். மாணவிகள் மத்தியில் மஞ்சப்பை குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். நேர்மை வாதம் செய்திகளுக்காக செய்தியாளர் வடிவேல்.
ஜெயவரம் பள்ளி தான் ஆசியாவிலேயே, இந்தியாவிலேயே, ஆசியாவிலேயே மிக பிளாஸ்டிக் வந்து ஒழிக்கணும் அப்படின்றதுனால இது வந்து மீண்டும் மஞ்சப்பைன்னு ஒரு பெரிய கேம்பெயின் நம்ம பண்ணிகிட்டே இருக்கோம். கடந்த 2 வருஷமாக பண்ணிகிட்டே இருக்கோம். பார்க்குற இடம், போகிற இடமெல்லாம் நாங்கள் சொல்கிறோம், மஞ்சப்பை, துணிப்பை, கடைக்கு போகும்போது துணிப்பை யூஸ் பண்ணுங்க, நெகிழி யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு எல்லா பக்கமும் சொல்கிறோம். நீங்களும் உங்கள் பேரண்ட்ஸ் கிட்ட ஒன்று டீச்சர் சொன்ன பேச்சை கேட்கணும், ரெண்டாவது அப்பா அம்மா சொன்ன பேச்சை கேட்கணும், அவ்வளோதான். இதை அப்படியே ஃபாலோ பண்ணுவாங்க. இதெல்லாம் ஃபாலோ பண்ணதுனால தான் எல்லாமே அடுத்தடுத்து முக்கியமான.
அப்படியே அவங்களை கீழே நிற்க வச்சு எடுத்துக்கலாமா?